அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் இந்த இரண்டு பொருட்களை மறந்தும் வாங்காதீர்கள், வறுமை ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன இந்த இரண்டு பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். புரட்டாசி அப்படின்ன உடனே நம்மளுக்கு ஞாபகத்திற்கு வர்றது பெருமாள் வழிபாடு. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு பெருமாள் சொன்னதை போல மார்கழி மாதம் எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு உகந்ததோ அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதிலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகளிலும் விரதம் இருந்து பெருமாளை நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் முதல்ல நம்ம தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, நாம் வந்து சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்குங்க, பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு நம்மளுடைய சேனல்லேயே நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்படி புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த கிழமை. இதில் நம்மளுக்கு ஏகாதசி திதியும் அன்னைக்கு இருக்குது. இந்த ஏகாதசி ஏகாதசி திதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு திதி. அப்போ இந்த நாள்லேயே புரட்டாசி முதல் நாள் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இது மாதிரியான அரிதான சேர்க்கை ரொம்பவே அபூர்வமாகத்தான் வரும். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி இந்த புரட்டாசி மாதம் மிக மிக சக்தி வாய்ந்த நாளாக இருப்பதினால் புரட்டாசி முதல் நாள் நம்ம என்ன நம்மளுடைய சேனல்லே குறிப்பிட்டு இந்த ஒரு பொருட்களை வாங்குங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் மறந்தும் நாம் வாங்கக்கூடாத இரண்டு பொருட்கள் இருக்கிறது. அதை மீறி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வறுமைகளும் தரித்திர நிலைகளும் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் வரும், மன அழுத்தங்கள் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும், உடல்நல குறைவு ஏற்படும், குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை நாளைய தினம் மறந்தும் நீங்கள் வாங்காதீர்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் எக்காரணத்தை கொண்டும் இந்த இரண்டு பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி விடாதீர்கள். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து கடவுளுக்கு உகந்த பொருட்களை வந்து நம்ம வாங்கலாம். அதாவது பச்சை கற்பூரம் வாங்கலாம், துளசி இலைகள் வாங்கி நீங்கள் பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம், கற்கண்டு வாங்கலாம். இந்த மாதிரி கடவுளுக்கும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த பொருட்களை நீங்கள் வாங்கலாம். ஆனால் வாங்கவே கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள். இரும்பு வடச்சட்டியாக இருக்கலாம், இல்லை சிசர், நைஃப், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அன்றாடம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கூட நீங்கள் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாளைய தினம் வாங்காமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து சனி பகவானோடு தொடர்பு உடையது. அப்போது நம்ம புரட்டாசி மாதம் நம்மளுக்கு ரொம்ப நல்ல மாதமாக நம்மளுக்கு அமைய வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாளைய தினம் வாங்குவதை முற்றிலுமாகவே நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த நாள், அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காம வாங்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இன்னொன்று, அசைவ உணவுகளை நாளைய தினம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி முப்பது நாளும் அசைவத்தை தவிர்த்து விட்டு சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாடு செய்வாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் ஒரு நாளாவது அசைவ உணவை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்மளை முன்னோர்கள் அறிவியல் ரீதியாகவும் சொல்லி வச்சாங்க. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் ஜீரண கோளாறுகள் ஏற்படும். அப்போ அசைவ உணவுகள் ஜீரணமாவதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அப்போ அது வந்து நம்மளுக்கு வயிற்றுல சில பல உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது நம்மளுடைய உடல் நலத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை தவிருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா நீ அசைவம் சாப்பிடாத அப்படின்னு சொன்னால் யாருங்க கேட்குறாங்க? அப்போ அதை எப்படி சொல்லணும் மக்களுக்கு அப்படின்னா, பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் சைவத்தை விரும்புபவர். அப்போ நம்ம வந்து பெருமாள் வழிபாடு செஞ்சு இந்த அசைவ உணவத்தை தவிர்த்து சைவ உணவை உட்கொண்டு பெருமாள் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இந்த இரண்டையும் நாளைய தினம் நீங்கள் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு பொருட்களையுமே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தேவையில்லாமல் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படும். என்ன காரணம்னே தெரியாது, நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒரு விதத்தில் அது வந்து சண்டையில் போய் அது வந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி தேவையில்லாத குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸு.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மன அழுத்தத்தை வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் அது வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அசைவ உணவுகளையும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நீங்கள் வாங்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் நலக்குறைவும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் நலக்குறைவு ஏற்படும். வயிற்றுல இருக்க வயிற்றுல உபாதைகள் ஏற்படும். அதனால் அசைவ உணவுகளை தவிர்ப்பது தான் ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இந்த அசைவ உணவு வந்து ஜீரணமாகிறதற்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். நம்ம அப்போது இப்போது இந்த சூழ்நிலைகள், அதாவது வெயில், மழை, பனி, இது எல்லாமே மூன்றும் கலந்து வரும்பொழுது அங்கே வந்து நம்மளுக்கு சில பல உபாதைகள் ஏற்படும். அதில் வந்து இது ரொம்பவே நம்ம இந்த அசைவ உணவை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பல உடல் நலக்குறைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னால் முடிந்த வரைக்கும் அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். மாதம் முழுவதும் செய்ய முடியாவிட்டாலும் நாளை ஒரு நாளாவது அசைவ உணவை தவிர்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்களையும் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க, திருமணம் பண்ண மாட்டாங்க. இது மாதிரியான சுப காரியங்களை இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து செய்ய மாட்டாங்க. வாடகை குடி குடி போகிறது கூட இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய மாட்டாங்க. அப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக இருப்பதினால் எல்லாருமே இறை வழிபாட்டில் வந்து நம்ம கவனத்தை செலுத்த வேண்டும். சுப நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா அந்த இறை வழிபாட்டில் பல இடைஞ்சல்கள் வரும் அப்படிங்கிறதுனால முற்றிலுமாக இந்த மாதம் இறை வழிபாட்டிற்குண்டான ஒரு மாதமாக அமையுது. மா வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் அம்மனை வழிபாடு செய்வோம். மார்கழி மாதம் பெருமாளையும் சிவனையும் நாம் அனைத்து தெய்வங்களையுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம், இதுவுமே நாம் இறை வழிபாட்டிற்குண்டான ஒரு மாதம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.